ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய கவிஞர் ப. திலகபாமா அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேரினுடைய ஆசீர்வாதத்தையும் ஆதரவையும் கரவொலி எழுப்பி அவருக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் முதல்ல கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் மரியாதைக்குரிய வைரமுத்து அவர்களே, அதே போல மேலே அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் மற்றும் கூட்டணியினுடைய அத்தனை தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அநேகமாக மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே அரசியல்லையும் சரி வயசுலையும் சரி எனக்கு எல்லாருமே சீனியராக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அதனால நேரம் கருதி அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பாராளுமன்றம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கு. அதை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். நாங்க இன்னைக்கு காலையில கொடைக்கானல் அறிமுக கூட்டம் முடிச்சுட்டு கொஞ்சம் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வேட்பாளர் கிட்டத்தட்ட 5:35 40க்கு தான் இங்கே வந்தே சேர்ந்தாங்க. அதனால இந்த 5 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய கூட்டம் 6:15க்கு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முதல் உங்கள் அத்தனை பேரிடமும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். வந்தவுடனே பஸ் ஸ்டாண்டில் டீ சாப்பிட்டு போலாம்னு நின்றுட்டு இருந்தோம். அடிவாரத்தில் ஒரு 2 பேர் கம்யூனிஸ்டுக்காரவங்க மப்ளர் போட்டு அவங்களும் டீ சாப்பிட்டு இருந்தாங்க. அப்ப ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, காங்கிரஸ் எவ்வளவு நல்ல கட்சி, இந்த நாட்டை 70 வருஷமா ஆண்ட கட்சி, ஜமீன்தார் எல்லாமே அந்த கட்சியில தான் இருந்தாங்க. நம்ம ராகுல் காந்தி வேற நம்ம 49 50 வயசு ஆனாலும் இளம் வேட்பாளர், சோனியா காந்தி வெளிநாட்டில இருந்து வந்தாலும் பரவாயில்ல அவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல கட்சி காங்கிரஸ் கட்சி. நாங்கெல்லாம் இந்த கூட்டணி கூட சேர்ந்து வரக்கூடிய தேர்தலுக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போடணும், ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம பிரதமர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இன்னொருத்தர் அவர் கூட இன்னொரு கம்யூனிஸ்டுக்காரர் பேசிட்டு இருந்தார். அவர் சொன்னாரு, அப்படியெல்லாம் இல்லை, இலோகத்தில் ஒரு அயோக்கியன் உண்டு என்று சொன்னால், இலோகத்தில் ஒரு அயோக்கிய கட்சி உண்டு என்று சொன்னால் அது காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் தவிர வேறொன்றும் இல்லைனார். நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னடா அது 2 கம்யூனிஸ்ட் தோழரும் இப்படி பேசிட்டு இருக்காங்களான்னு. அப்புறம் தான் ஆனந்த் அண்ணன் கூட இருந்தவருக்கு அவருக்கு கொஞ்சம் மலையாளம் தெரியும். அவர் சொன்னாரு, அண்ணே ஒருத்தன் தமிழ்நாட்டுக்காரன், இங்க கூட்டணி கம்யூனிஸ்ட், இன்னொருத்தன் கேரளாக்காரன், அங்க கம்யூனிஸ்டுக்கு இவன் 2 பேத்துக்கு தான் சண்டைனார்.
பாத்தீங்களாங்க இந்த கம்யூனிஸ்டினுடைய கொள்கையை பாத்தீங்களா? இதுதாங்க அந்த கம்யூனிஸ்டினுடைய சித்தாந்தம். இந்த தேர்தல் வெறும் தேர்தல் அல்ல, சித்தாந்தத்திற்கான தேர்தல். இன்றைக்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு கூட்டணி, ஒண்ணு ரெண்டுமே மதவாத கூட்டணி. நீங்க முடிவு பண்ணுங்க. உண்மையாலுமே சொல்றேன், இரண்டு கூட்டணியுமே மதவாத கூட்டணி. ஒரு கூட்டணியில எஸ்டிபிஐ வேட்பாளர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. யார் அந்த எஸ்டிபிஐ? அந்த கட்சி என்ன? Social Democratic Party of India அப்படிங்கிற ஒரு கட்சி. இந்த கட்சி எங்கிருந்து வந்தது? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு தீவிரவாத பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதன் காரணத்தினால் அந்த அமைப்பினை தடை செய்யப்பட்டு அந்த வங்கி கணக்கு முதல் கொண்டு முடக்கப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பினுடைய அரசியல் பிரிவு இந்த எஸ்டிபிஐ. அதை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு? அதை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? தமிழக இந்திய வரலாற்றிலும் சரி, தமிழக வரலாற்றிலும் சரி, எட்டப்பனுக்கு அடுத்து நன்றியை மறந்து அனைத்து துரோகம் செய்த எடப்பாடி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியில இன்னைக்கு கொண்டாந்து எஸ்டிபின்னு ஒரு கட்சியை கொடுத்திருக்காங்க. கேரளாவிலே இவர்கள் செய்த படுகொலைகள் மட்டும் 13க்கும் மேற்பட்ட படுகொலைகள். நீங்க நினைக்கலாம் பிஜேபிக்கு அவங்களுக்கு சண்டையானு. இல்ல, கம்யூனிஸ்டுக்காரர்களையும் வெட்டி கொண்டிருக்கான், காங்கிரஸ்காரர்களையும் வெட்டி கொண்டிருக்கான். யாரு? இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த இவங்களுடைய அரசியல் பிரிவு. அப்படிப்பட்ட கட்சிக்கு எடப்பாடி திண்டுக்கல்ல கொடுத்து இங்க கூட்டி வந்திருக்கார். ஒண்ணு இப்படி, இன்னொன்னு கம்யூனிஸ்ட் கட்சி. அன்பு சகோதரர்களே, தொழில் வளர்ந்த நாடுகள் எந்த நாடுகளிலும் கம்யூனிசம் வளரவில்லை. கம்யூனிசம் எந்த நாடுகளிலெல்லாம் வளர்ந்ததோ அந்த நாடுகளில் கம்யூனிசம் வளரவில்லை. தொழில் வளர்ந்தா கம்யூனிஸ்ட் இருக்காது, கம்யூனிஸ்ட் இருந்தா அங்க தொழில் வளர்க்காது. ஆனா ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி கிளுகிளுகிளுன்னு இருக்கு. நான் திரும்பவும் சொல்வேன், நிறைய பேத்துக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. நம்ம VK mills, Vijayakumar mills கிட்டத்தட்ட தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனம். அதனுடைய சார்பு நிறுவனங்கள் 15 பேர். இவன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்ததுக்கு 20 வருடங்களுக்கு முன்பாகவே 3000 பேருக்கு மேல் வேலை பார்த்த அந்த நிறுவனத்தினை இன்றைக்கு இழுத்து மூடி இடித்து அதில் வேலை பார்த்த 3000 பேர் மறைமுகமாக நேரடியாக வளர்த்த 10,000 பேரையை ரோட்டுக்கு கொண்டு வந்த இந்த படுபாதக கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு மண்ணும் இந்த மண்ணிலே முளைக்க முயற்சி செய்கிறார்கள். ஒருபோதும் இதை நாம் விடக்கூடாது, ஒருபோதும் நாம் விடக்கூடாது. இதை முடிச்சே ஆகணும். அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த மண்ணில் கம்யூனிஸ்ட் வந்துச்சுன்னா இங்க இருக்கிற தொழிலும் முடிச்சு எல்லாம் முடிச்சு. ஏன் இவங்க கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அவங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனை, ரெண்டு மினிஸ்டருக்குள்ள பிரச்சனை. நான் கூட சொன்னேன், நம்ம வேலுசாமின்னு ஒரு எம்பி இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தார், அவருக்கு அந்த ரைஸ் சீட்டு கொடுக்கல, அது வேற காரணம், சீட்டு கொடுக்கல. ஒரு இதுக்கு போயிருக்கார், இந்த மாதிரி ஒரு கல்யாண விசேஷத்துல போய் ஏறி வெளியில வந்திருக்கார். அப்ப அவர் வர்றப்ப கூட மினிஸ்டர் வந்திருக்கார் சக்கரபாணி.
அப்ப இந்த மாதிரி கூட்டத்துல இருந்து ஒரு அக்கா எந்திரிச்சு, ஏ இங்க பாடி நம்ம எம்பி வந்திருக்காருன்னு சொல்லிட்டாச்சு. உடனே கோபப்பட்டு, ஏயா நீ எம்பியால் உன்னை அடையாளம் தெரிகிற அளவுக்கா நீ எம்பியா இருந்தீன்னு. இந்த முறை அந்த ஆளுக்கு சீட்டே இல்லை, சீட்டே கொடுக்கல. அப்புறம் அதிமுக கூட்டணி அது வேற கதை. இப்ப அதிமுக கூட்டணியில ஒரு 2-3 நாளை பார்த்தீங்கன்னா எல்லா வேட்பாளரும் எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு மலையாளம் தெரியும், எனக்கு தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், எனக்கு 4 மொழி தெரியும், 5 மொழி தெரியும்னு இந்த கோயம்புத்தூர் வேட்பாளர் வந்து எல்லாருமே ஒரு வீடியோ போட்டு விட்டுருக்காங்க. நான் யோசிச்சேன், எதுக்குடா இவன் இந்த வீடியோ போட்டிருக்கா அப்படின்னு சொன்னா, அவங்க வேட்பாளருக்கு எல்லாத்துக்கும் 4 மொழி தெரியுமா, 5 மொழி திறமையா, திறமையான வேட்பாளர்களா? நான் கேட்கிறேன், ஏண்டா உன் கட்சியோட கொள்கை இருமொழி தானே, இருமொழி கொள்கை தானே, ஒன்னு தமிழ் இங்கிலீஷ். அப்ப இருமொழி கொள்கைனா நீங்கெல்லாம் எப்படா படிச்சீங்க ஹிந்தி, நீங்கெல்லாம் எப்படா படிச்சீங்க மலையாளம், நீங்கெல்லாம் எப்படா படிச்சீங்க தெலுங்கு அப்படின்னா, இவங்க தலைவர்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இவர்கள் அத்தனை மொழியும் படித்து விட்டுக் கொள்கிறார்கள். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களை மட்டும் இந்தி படிக்கக்கூடாது என்று தேசிய கொள்கையை, கல்விக் கொள்கையை எதிர்க்கக்கூடிய நயவஞ்சகர்கள் இவர்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிண்டிகேட் இப்பதான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம், கல் எடுத்து ஆரம்பிச்சிருக்கோம். நான் கூட சொன்னேன், 4 இந்நாள் முன்னாள் அமைச்சர்களும் நாசமாய் போன திண்டுக்கல் மாவட்டமும் 4 அமைச்சர். இந்த திமுக கூட்டணியில, திமுக கட்சியில ஒன்னு ஐ பெரியசாமி, இன்னொன்னு சக்கரபாணி. அதிமுக போனீங்கன்னா ஒன்னு திண்டுக்கல் சீனிவாசன், இன்னொருத்தர் நத்தம் விஸ்வநாதன். 4 பேருமே வயசுக்கு மூத்தவங்க, மரியாதை கொடுக்கணும். இந்த 4 பேரும் ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அதிமுக ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, பிஜேபி ஒரு கூட்டணி, திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 4 கூட்டணி. இந்த 4 அமைச்சரும் சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த 4 பேர்த்த மீறி இந்த மாவட்டத்துல எவனும் கட்சி நடத்த முடியாது, எவனையும் வளர விட மாட்டாங்க. 4 பேர்த்த சிண்டிகேட். நீங்க ஒண்ணு வேணாம், இப்ப நம்ம இதுல எடுத்துக்க, போன டயர் ரவி மனோகர் ஒருத்தர் நின்னார், தோத்துட்டாரா அதிமுக? அவரோட அரசியல் வாழ்க்கையை அடுத்து முடிச்சிருவாங்க. இதுக்கு முன்னால வேணுகோபால் அண்ணன் நின்னாரா, அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது. ஒட்டஞ்சத்துல பிபிஎஸ் ஒருத்தர் இருந்தாரா, அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது. இப்ப ஒட்டஞ்சத்துல இருந்த வேலுசாமி இருந்தாரா, அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது. உதயகுமார் ஒருத்தர் இருந்தாரா, அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது. இப்படி யாரெல்லாம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இந்த 4 பேரினால் இந்த மாவட்டத்தில் முடித்து வைக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும் 40க்கும் மேற்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யாரையும் விட மாட்டார்கள். அண்ணன் பூவேந்திரனுக்கு தெரியும், அவரே சாட்சி, அவரே சாட்சி. தம்பி நான் கட்சியில சேர்றேன் அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னா, அண்ணா நான் உங்களுக்கு என்ன வேணார்? எனக்கு ஒண்ணுமே வேணாம் தம்பி, எனக்கு நரேந்திர அண்ணா பொறுப்பு எதுவுமே வேண்டாம் தம்பி, எனக்கு நரேந்திர மோடி பிடிச்சி போடுச்சு, என்னை அண்ணாமலையிட்ட கூட்டி போ, நான் கட்சியில சேரணும் சேர்ந்துட்டு வந்துட்டார்.
இந்த 4 பேரினுடைய கூட்டணியினை உடைப்பதற்கான வேலையினை பாரதிய ஜனதா கட்சி தொடங்கி 2 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. 2024 தொடங்கி 2024 இந்த 2 கட்சியும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இல்லை என்கின்ற செய்தியை ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சிக்காரரும் செய்தார். முடிக்கிறது நிறைய பேருக்கு இது தெரியாது. 4 பேர் கூட்டணி, அவங்க தோக்கிற மாதிரி வந்தா 2 நல்லா ஒன்னாயிருவாங்க. அதனால இந்த கூட்டணியை முதல்ல உடைக்கணும். இந்த தேர்தலில் நான் சொல்ல திரும்ப, இந்த தேர்தல் முடிக்கப்பட்டு விட்டது. எல்லாருமே சொன்னாங்க, உலக வரலாற்றிலையும் சரி இந்திய வரலாற்றிலையும் சரி, ஒரு எப்படி தேர்தல் நடக்கும்? இப்ப நம்ம எல்லாம் ஓட்டு போட்டு எம்பிகளை தேர்ந்தெடுத்து அந்த எம்பி எல்லாம் டெல்லி போய் அவங்க கூட்டணி எல்லாம் பேசி அப்புறம் பணமெல்லாம் செட்டில் பண்ணி யார் வேட்பாளர் யார் வந்து பிரதமராக நிற்பதெல்லாம் முயற்சி பண்ணி அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமான்னு பேசுவாங்க. இதான ஜனநாயகம் பண்ணுவாங்க. ஆனால் 2024 தேர்தல் மட்டும்தான் பாரதத்தினுடைய பிரதமராக நரேந்திர தாமோதர தாஸ் மோடி தான் பிரதமர் என்று முடிவு செய்துவிட்டு தேர்தல் நடத்தி கொண்டிருக்கிறார். அது சொல்றாங்க 400ங்கிறாங்க. ஒரு 100 200 எல்லாம் இல்லை, 272 சீட்டு பெற்றால் இந்த கூட்டணி ஆட்சிக்கு வரலாம். ஆனால் 400 இடங்களுக்கு மேல் பெற்று இந்த தேர்தல் ஆட்சி அமைக்க போறோம். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, அவ்வளவுதான். இது நம்முடைய கோஷம் மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய தேச கூட்டம். நான் ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்தேன். ஓட்டு கேட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆறு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர், அடுத்து பிரதமர் சொல்லக்கூடிய ராகுல் காந்தி பொறுப்பு கேட்டு போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு 100 பேர் கத்துவான், மோடி மோடி மோடின்னு கத்துட்டு இருந்தான். நான் அந்த வீடியோ பார்த்து போட்டு வடநாட்டில் இருக்கிறவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், அண்ணா என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் நாகரிகம் வேண்டாமா? அவங்க ஓட்டு கேட்டா கேட்டு போறாங்க, மோடி மோடி நம்ம கட்சிக்காரர் கத்துறதான்னு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, கனகராஜ் அது நம்ம கட்சி இல்லையா, ராகுல் காந்தி ஓட்டு கேட்க போனா பொதுமக்கள் பூரா ரோட்டுக்கு வந்து நாங்க மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம், நீ கிளம்பியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால நம்ம இதை யோசிக்கவே வேண்டியதில்லை. இப்ப எடப்பாடிக்கு அக்கா சொன்ன பாருங்க, 2019 தேர்தல், அதுக்கு முன்னால 2014 தேர்தல். 2014 தேர்தலில் ஒரு அம்மா வந்தாங்க, லேடியா மோடியா பார்த்தரலாம். பரவாயில்ல, மக்களை நம்பி என்ன பண்ணாங்க, 38 எம்பி போட்டாச்சு, 37 எம்பி ஓட்டு போட்டாச்சு. 37 எம்பி என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு? என்ன பண்ணாங்க? இப்ப நம்ம ஊர் எம்பி எல்லாம் யாருன்னு தேடி கண்டுபிடிக்கிறதே வேலையா. அதே போல 2019 என்ன பண்ணோம்? திமுகவுக்கு 38 எம்பி, 38 எம்பி என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல. ஏன்னா அங்கு டெல்லியிலே அரியணையில் அமைந்திருப்பது நரேந்திர தாமோதரதாஸ் என்கின்ற மோடி என்கின்ற ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கிறது.
இவங்க போய் அங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஓட்டை பூரா வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க மக்கள்கிட்ட நேரடியாக போகணும். போய் என்ன பண்ணணும்? இந்த முறையும் பிரதமராக மோடி தான் வரப்போகிறார். அதிமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ அமைச்சு உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணாத, சரியா? தமிழ்நாட்டுக்காரன் தலையில மண்ணள்ளி போட்டுக்காத. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா கவிஞர் திலகபாமா அவர்களுக்கு நீங்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற வைத்தால் நரேந்திர மோடியினுடைய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வருவார். அத்தனை திட்டங்களையும் கொண்டு வருவார். அதுக்கு நம்ம வாக்களிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைவா ஒரே விஷயத்த சொல்றேன். இன்றைக்கு மக்களுடைய மனநிலை வேற மாதிரி மாறி போயிடுச்சு. எல்லாரும் தயாராகிட்டாங்க, நம்ம தான் இன்னும் தயாராகல. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நான் எல்லாத்துலையும் சொல்லுவேன், 100 கிலோமீட்டர் நீங்க நடக்கணும். Door by door, face to face. இதுதான் இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேருடைய தாரக மந்திரம் இதுதான். Door by door, face to face, 100 kilometre நடக்கணும். 100 கிலோமீட்டர் எங்க நடக்கணும்? உங்களுடைய வாக்குச்சாவடிக்குள்ள நீங்க 100 கிலோமீட்டர் போகணும். உங்களுடைய வாக்குச்சாவடிக்குள்ள, அதிகபட்சம் உங்க சக்தி கேந்திரத்துக்குள்ள போகணும். நான் மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர், அகில பாரத எந்த பொறுப்புல வேணாலும் இருந்துட்டு போ. மாவட்டத்தில் சட்டமன்றத்தினுடைய அமைப்பாளர், பொறுப்பாளர் தவிர பாக்கி அத்தனை பேரும் நீங்க செல்லக்கூடிய இடம் உங்களுடைய வாக்கு சாவடி, உங்களுடைய சக்தி கேந்திரம். இதை தாண்டி நீங்க வெளியில வரவே கூடாது. நகரம் 13 பகுதியா பிரிச்சு வச்சிருக்கோம். இந்த 13 பிரிவா இருந்தாலும் சரி, சக்தி கேந்திரமா இருந்தாலும் சரி, அங்கங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அந்த பூத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. தேர்தல் முடிஞ்சு எண்ணி பார்க்கிறப்ப கேள்வி உங்கள்கிட்ட அதான் வரும். உங்களுடைய வாக்குச்சாவடியில் எவ்வளவு ஓட்டு வாங்கினீர்கள், உங்களுடைய சக்தி கேந்திரத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்கினீர்கள் என்ற 2 கேள்வி மட்டும்தான் கேட்கப்படும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு நாளையிலிருந்து ஒவ்வொருத்தவங்களும் வீடு வீடா போகணும். ரெண்டாவது, நிறைய பேர் கூட சொன்னாங்க, என்னங்க நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சீட்டு கொடுத்துட்டீங்க, நம்ம நிக்கலையேன்னு சொன்னாங்க. நானும் சொன்னேன், நமக்கு மேற்கு மாவட்டத்தில் 3 சட்டமன்றம். நம்ம என்ன பண்றோம், நம்ம எல்லாரும் போய் மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்டிருக்கோம். இதே மாவட்டத்தில் வேடசந்தூர் சட்டமன்றத்தில் அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து அங்க தாமரைக்கு அவங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க கூட்டணி. இரண்டாவது, இதையெல்லாம் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா அவங்களை எதுக்கா இப்ப நம்மளுடைய கோஷம் என்ன? நம்மளுடைய கோஷம் என்ன? மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. அக்கா என்ன சொல்றாங்க? அவங்களும் அதான் சொல்றாங்க. நரேந்திர தாமோதரதாஸ் மோடியைத்தான் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக்குவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் செய்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் செய்கிறது, தமிழ் மாநில காங்கிரசும் செய்கிறது, நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இதற்காகத்தான் போராடுகிறார்கள் என்று சொன்னால், நாம் இந்த பிரச்சாரத்தினுடைய முதல் அடியினை பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கான வேலையை அத்தனையும் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.